அம்மாவாக போகிற விஜயாவோட ஆசை மருமகள் சந்தோஷத்தில் மனோஜ், முத்து அண்ட் மீனாவை நம்புகிற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து அண்ட் மீனா பார்த்தீங்கன்னா கிறிஷை தத்தெடுக்கிற விதமாக கோவிலில் போயிட்டு சீட்டு போட்டு பார்த்தாங்க. ஆனால் சாமி கொடுத்த பதில் வேண்டாம் அப்படிங்கிறது தான். இருந்தாலும் முத்து இதெல்லாமே தாண்டி கிறிஷை தத்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணிட்டாரு. எந்த காரணத்தை கொண்டும் ஒரு நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் முடிவு பண்ணிட்டாரு. அதன்படி மீனா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்து பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் முத்து முதல்ல நம்மளோட ஆசையை பற்றி சொல்லலாம், அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. அடுத்ததாக விஜயா பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் நடத்துகிற ஸ்கூலில் கிட்டத்தட்ட ஆறு பேர் படிக்கிறதுக்காக வந்துட்டாங்க. அதில் ரெண்டு பேர் சும்மா டைம் பாஸுக்காக அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அதில் ஒரு பையன் பார்த்தீங்கன்னா விஜயாவை ஐஸ் வச்சு ரொம்பவே நம்ப வைக்கிறாரு. விஜயாவும் அந்த பையனை நம்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அந்த பையனும் மாஸ்டர் மாஸ்டர் அப்படிங்கிற மாதிரியா விஜயாவை ஐஸ் வைக்கிறாரு. இது எல்லாமே பார்த்து முத்து கிண்டல் அடித்து பேசுகிறாரு. அப்போது வழக்கம் போலவே மனோஜ் முத்துவை நக்கலடிக்க மீனா திருப்பி பதிலடி கொடுக்க இப்படி பேச்சுவார்த்தையை பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்பின நிலையில அண்ணாமலை கிட்ட தத்தெடுக்கிற விஷயத்த சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையுமே கூப்பிடுறாரு. அப்போது விஜயா வந்த நிலையில கிறிஷோட அம்மாவை பற்றி சொல்றாரு. இதை எல்லாத்தையுமே வெளியே நின்று ரோகிணி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மனோஜ் கிறிஷோட அம்மாவை பற்றி திட்டி அவமானப்படுத்தி பேசுகிறாரு. அடுத்ததா முத்து, நானும் மீனாவும் கிறிஷை தத்தெடுத்து வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணிட்டோம், இதை பற்றி உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு தான் கூப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே விஜயா, ஏன் உங்களால் குழந்தை பெற்றுக்க முடியாதா? ஏன் யாரோ பெற்ற குழந்தைய நீங்கள் எடுத்து வளர்க்கணும்? இது என்ன சத்திரமா இல்லை வீடா? உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் முடிவு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி வந்த நிலையில முதல்ல முத்து அண்ட் மீனா எடுத்த முடிவு தவறு அப்படிங்கிறது மாதிரி ரோகிணி பேசுகிறாங்க. ஆனால் இதை பற்றி அம்மா அண்ட் அவங்களுடைய தோழிகள் கிட்ட பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்புறமா அவங்க கொடுத்த ஐடியா பேரில் முத்து அண்ட் மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு சம்மதம் தெரிவிக்க போகிறாங்க. ஏன்னா முத்து அண்ட் மீனா பார்த்தீங்கன்னா குழந்தைய நல்லபடியாக பார்த்து வளர்த்துக்குவாங்க. அத்தோட கிறிஷ் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னா தினமுமே அவரை பார்த்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி பார்த்தீங்கன்னா தத்தெடுக்கிறதுக்கு சம்மதம் கொடுக்க போகிறாங்க. இந்த சூழ்நிலையில விஜயாவோட ஆசை மருமகளாக இருக்கிற ரோகிணி பார்த்தீங்கன்னா அம்மாவாக போகிறாங்க. இதை கேள்விப்பட்ட மனோஜ் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்குவார். ஏன்னா ஒரு பக்கம் குழந்தை அப்படின்னாலும் இன்னொரு பக்கம் பாட்டி முதல் வாரிசுக்கு சொத்துக்களை கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் கிறிஷோட கண்ணு முன்னாடியே இன்னொரு குழந்தைய ரோகிணி நல்லபடியாக பார்த்துக்கிறது போல காட்சிகள் கண்டிப்பாக சீக்கிரமே வரப்போகுது. ஸோ எனவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ இந்த சீரியலினுடைய கதைக்களம் எப்படி போயிட்டுருக்குது அண்ட் மீனா அண்ட் முத்து கிறிஷை தத்தெடுக்கிறதா முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இனி ரோகிணி இது ரிலேட்டடாக என்ன டெசிஷன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.